ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
கணபதியாய நமக. ஓம் சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஓம் சிஷ்ட மகா கணபதியாய நமக. அனைவருக்கும் ஞான பரம்பொருளாக கூடிய விநாயகப் பெருமானை நாம் அனைவரும் தினந்தோறும் வணங்க வேண்டும். அந்த ஞானம் அனைவருக்கும் பெற வேண்டும். ஜோதிடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதை படிச்சுட்டு வந்து நம்ம பேசணும் அப்படின்னு நினச்சாலும் கூட அது விநாயகனுடைய துணை இருந்தால் தான் பேச முடியும். அப்படி இல்லைன்னா இந்த வினையை தீர்க்கக்கூடிய ஐயா அவர்கள் இதற்கு முன்பு உரையாற்றினார்களே, இந்த மாதிரி அற்புதமான கருத்துக்களை கேட்டாலே விநாயகப் பெருமானை வணங்குவதற்கு சமம். கேட்டு மெய் மறந்துட்டு நான் என்னன்னா, ஜோசியத்தை வந்து என்ன கேட்டிங்கன்னா நேசிக்கணும், யோசிக்கணும், அப்புறமா வாசிக்கணும். ஒரு ஜோசியர்களை வந்து முதல்ல வந்து நேசிக்கணும். ஐயா வந்து சொல்கிறாருன்னா ஒரு 10 நிமிஷம் அவர் நம்ம ஐம்புலன்களை அடக்கி நம்ம வந்து என்ன செய்யணும், அதை கேட்க கேட்க இன்னைக்கு இந்த மேடை இல்லை, இன்னொரு 10 வருஷம் ஆரம்பிச்சா இருந்தாலும் கிங் மேக்கர் ஆகிற ஒரு அற்புதமான மேடையை தான் ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை வந்து சேரன், சோழன், பாண்டியன், ராஜராஜ சோழன் நம்ம பார்த்ததில்லை. ஆனால் அதுக்கு பதிலாக திரு ராஜா சங்கர் அவர்கள் உடல் அப்படிங்கிறது வந்து மண்ணுக்கும் உயிர் அப்படிங்கிறது வந்து இந்த ஜோதிடத்துக்கும் தன்னை அர்ப்பணம் பண்ணி இந்த இடத்துல வர வச்சு பேச வைக்கிறாருன்னா அது அர்த்தநாரீஸ்வருடைய போல நம்ம அவருடைய பார்வை நம்ம மேல பட்டாலே நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய சொல்லிட்டு என்ன சொல்ல போறேன்னு இன்னைக்கு, அதாவது வந்து ஒரு விசித்திரமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறேன் நான். நம்ம இங்கே வந்தாலே வந்து ஏதாவது ஒரு புதுசாக சொல்லணும் அப்படிங்கிறத நம்முடைய வேலை. எல்லாம் சாப்பிட்டு நல்லா திருப்தியாக தான் இருப்பீங்க. ஒரே ஒரு சாங்கை மட்டும் சொல்லிட்டு என்னுடைய செய்தியை ஆரம்பிச்சுக்கிறேன். இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. ஒவ்வொரு மாசம் இந்த ஒரு சாதனை செய்ய வச்சிருக்கிறாருன்னா பாண்டிய மன்னனை நான் வந்து ராஜா சங்கரா பார்க்குறேன் நான். ஸோ சாப்பாட்டு கலக்கமெல்லாம் தீர்ந்துருக்கு, தூக்கமெல்லாம் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, நலம் நலமறி ஆவல். நான் நலமாக இருக்கிறேன், நீங்களும் நலமாக இருக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து சொல்லிட்டு, இது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா தங்கப்பாண்டியன் ஐயாங்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் படித்த ஒரு மாணவன் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாநாட்டுக்கு தான் நம்ம இங்கே வருகை தந்திருக்கிறோம். எனக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் தான் நான் கேட்டிருக்கிறேன் நான். ஸோ என்ன கேட்டிங்கன்னா, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஆசான்களும் மிகப்பெரிய ஜாம்புவான்களுக்கும் உங்களுடைய பொற்பாதங்களுக்கு நான் பாத பூஜை செய்ய முடியாமல் விட்டாலும் கூட உங்கள் பொற்பாதங்களை தொட்டு மென்மேலும் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட ஒரு கொம்பனை வந்து உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரிக்கணும். அதுக்கு என்ன வேணும்னா செவ்வாயுடைய அனுகிரகம் வேணும். செவ்வாய் தான் வந்து பிரம்மா வந்து கூண்டில் வச்சு அடைச்சது. ஸோ நம்ம எல்லாம் எப்படிப்பட்ட ஆளுன்னு கேட்டீங்கன்னா, நவ கிரகங்களை கட்டத்தில் உட்காந்து அடைக்கிறோம். அவங்க இந்த இடத்துல இங்கே போறாங்க, இங்கே வர்றாங்க, நம்ம வந்து அவங்கள பத்தி நம்ம ஆர்டிகல் எழுதிட்டு இருக்கிறோம். ஸோ நமக்கு யாருக்காவது சொந்த வீடு இல்லைன்னு யாராவது இருக்கீங்களா? இங்கே நமக்கு இன்னும் சொந்த வீடு கட்டலன்னு யாராவது இருக்கீங்களா? கை தூக்குங்க. எல்லாத்துக்கும் சொந்த வீடு இருக்குங்களா? சரி, ஒருத்தருக்கு மட்டும் தான் சொந்த வீடு, அப்ப எல்லாமே சொந்த வீடு இருக்குன்னு அர்த்தம். ஜோசியர்களுக்கு வந்து 12 ராசி கட்டமே சொந்த வீடு தானுங்க. நம்மளாம் வந்து கிரகங்களுக்கு வாடகைக்கு விட்டுருக்கிறோம். அவங்க வாடகை கொடுக்கறதே வரக்கூடிய வாடிக்கையாளர் சம்பளம். அப்படித்தான் உண்மைங்க. ஆனா வாடகை எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா 10க்கு 16 ரூமுக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாடகை கொடுப்பாங்க. கொஞ்சம் பெருசா இருந்தா 2 பெட்ரூம் ஹாலு கொஞ்சம். நம்ம ஜோசியரா இருக்கிறவங்க விசாலமா இருக்கணும். ஒரு கிளைண்ட் வந்தாலே 10 ரூபா எடுத்து வைக்கணும் வைக்கணும். அந்த அளவுக்கு நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம அரண்மனை கட்டி உட்கார்ந்துருக்கணும். போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸில் நம்மளுடைய வெளிப்படுத்தலாம், பேசக்கூடிய பேச்சில் வெளிப்படுத்தலாம். அப்ப எப்படி வரும்னா, இந்த மாதிரி ஆசான்கள் நடத்தக்கூடிய அந்த ஜோதிட கருத்தரங்கத்துக்கு வந்தா மட்டும்தான் நம்ம பெரிய மன்னனாக முடியும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு இன்னைக்கு என்ன செய்தி உங்களுக்கு நான் கொடுக்க போறேன்னு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் எல்லாரும் நோட் பண்ணிக்கங்க. ஏன்னா நான் சொல்றது வந்து அடுத்த கருத்தரங்கத்துக்கு வந்து எஸ்ஆர்னோ எனக்கு நீங்க திருப்பி சொல்லணும். அதுக்கான ஒரு ஆராய்ச்சி இது. நான் பிளட் குரூப்பு மற்றும் கைரேகை ஆராய்ச்சியாளர். நான் அதைத்தான் சப்ஜெக்ட் சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு சப்ஜெக்ட் கொஞ்சம் வேறையா சொல்லுவேன். ஸோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படிங்கிறனால உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஜோசியம் நம்ம சொல்றோம். நான் வந்து பூர நட்சத்திரம், ஐயா வந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்க. இந்த பூர நட்சத்திரத்துடைய அதிபதி சுக்கிரன் அவருடைய லக்னத்துல இருந்தா நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஜோசி சொல்றவங்களுடைய நட்சத்திராதிபதி என்ன நட்சத்திரம் என்ன கிரகமோ வாடிக்கையாளர் வர்றவங்க கட்டத்துல அவருடைய லக்னத்துல இருந்தால், அவருடைய லக்னத்தில் இருந்தால் விடாமுயற்சி உள்ளவர் என்று சொல்லுங்கள், கட்டாயம் அது நடக்கும். நம்ம ஜோசியம் ஆகிறது படிக்காம இருக்கிறோமா? விடாமுயற்சி பண்றோங்களா? அப்ப அந்த முயற்சி அவங்ககிட்ட இருக்குமா இருக்காதா? சோ வர்றவங்க வந்து என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஜோசியரை மதிக்கிறாங்களா இல்ல மதிக்கிற மாதிரி நடிக்கிறாங்களா அப்படிங்கிறது என்னோட ஆராய்ச்சி. அப்போ நமக்கு யார் உறுதுணையா இருப்பாங்களோ அவங்க கிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணி 100 பேர்த்த நீ கோடீஸ்வரனாக்க வேண்டாம், ஒருத்தனை கோடீஸ்வரனாக்கிறதுக்கு நம்ம அனைவரும் போராடுவோம். அந்த ஒரு கோடீஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா உலக வங்கியில இந்தியாவோட கடன் அடைக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மனிதன் உருவாக்கக்கூடிய அபூர்வ சக்தி தான் இந்த வாக்குஸ்தானம். அப்படிப்பட்ட ஜோசியர் வந்து நட்சத்திராதிபதி தலையிலிருந்து கால் வரைக்கும் பாதம் இருக்குது. அவன் எந்த இடத்துல இருக்கிறானோ அதை பொறுத்து தான் நம்மளை மதிப்பாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம நட்சத்திராதிபதி இங்க இருக்க அத்தனை பேருமே இருக்கிறீங்க, உங்களுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி எந்த கிரகம் வரக்கூடிய வாடிக்கையாளர் லக்னத்தில் இருந்தா நீங்க விடாமுயற்சி உள்ளவர் என்று சொல்லுங்கள். அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா உங்க நட்சத்திராதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்குன்னு வச்சுங்க, அவர் லக்னத்துக்கு ரெண்டுல இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா குடும்ப சுமை உள்ளவர், குடும்பத்துக்காக தியாகம் பண்ணவர் நீங்கன்னு சொல்லுங்க, 100% உண்மையா இருக்கும்.
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்க நட்சத்திராதிபதி, அதாவது நம்ம ஜோசியராகப்பட்ட நட்சத்திராதிபதி வரக்கூடிய வாடிக்கையாளர்ல மூணாவது வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை லக்கணமா வச்சு பேசணும். அப்ப என்ன கேட்டீங்கன்னா, அண்ணன் தம்பிகளுக்காக நீங்க பிறந்திருக்கிறீங்க, அவருடைய குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக நீங்க போராடுவீங்கன்னு சொல்லுங்க, சரியா இருக்கு. இதெல்லாம் நோட் பண்ணிக்க, இல்லை யூடியூப் பார்த்து நீங்க நோட் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம எந்த இடத்துல இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா 10 கிளைண்ட் நமக்கு தேவையில்லைங்க, 2 கிளைண்ட் இருந்தா போதுங்க, 5000 பேர்த்த உருவாக்கி நம்மளை அழகு பார்ப்பாங்க. கைகளை தட்டலாமே. இப்படித்தான் நான் உருவாக்கிட்டு இருக்கிறேங்க. அதாவது நான் 10,000 பேருக்கு நான் ஜோசியம் பார்க்க ஆசை இல்லை, 1,00,000 பேருக்கு தெரிஞ்ச ஒரு முகத்துக்கு நான் ஜோசியம் பார்த்தேன்னா 1,00,000 பேருக்கு நம்ம தெரிஞ்சிட்டோம். அப்படிப்பட்ட அமைப்பில் வந்து பார்க்கும்போது நாலாவது வீட்டில், அதாவது வாடிக்கையாளருடைய நாலாவது வீட்டில் ஜோசியம் சொல்லக்கூடியவர் நட்சத்திரம் இருந்தால் வீடு, சுகம், தாய் தன்னம்பிக்கை, தாய்ப்பாலுக்கு நிகரான உங்களுடைய கருத்துக்கள். ஒவ்வொரு தலைவர்கள்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா? ஏன்னா நம்ம நட்சத்திராதிபதி அவங்க நாலாவது வீட்டில் இருப்பாங்க, அவங்க பேச்சை கேட்டு நம்ம மனசு பறி கொடுத்துருவோம். அந்த மாதிரி தலைவருடைய பேச்சு, அவங்க எழுதுற பாடல், இதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா என்ன ஆகும், உங்களுடைய வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்ப இதை வந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திராதிபதி ஜோசியர் என்று சொல்லக்கூடிய நட்சத்திராதிபதி வரக்கூடிய வாடிக்கையாளர் 5ஆம் இடத்துல இருந்தால் புத்திர பாக்கியங்களுக்கு பத்தி கவலைப்படுறீங்களா, பூர்வீக சொத்தை இழந்து புதுசா பூர்வீகத்தை உருவாக்க போறேன்னு சொல்லுங்க, 100% உண்மையா இருக்கும். ஏன்னா மன்னர்கள்ங்கிறது வந்து பூர்வீகமா இருந்துச்சு, அது அழிஞ்சு மக்களாட்சி வந்துச்சு. இப்ப மக்களாட்சி வந்து அழிஞ்சிட்டு இருக்குது. ஆனா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கல்வி, அதாவது படித்தவர்கள்ட்ட நாடே ஒப்படைக்க போறோம். அப்ப 5ங்கிறது புகழ், 5ங்கிறது காதல், 5ங்கிறது மந்திர உபதேசம். அப்ப 5ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா நீங்க சொல்ற வேத வாக்க 100% நம்புவாங்க. ஆனா 5ஆம் இடத்துல இருக்கணும். உங்க நட்சத்திராதிபதி வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட 5ஆம் இடத்துல இருந்தா நீங்க சொல்றதை அவன் முழுசா நம்புவான், அவன் உங்களை வந்து கோயில் கட்டி கும்பிடுவாங்கிறத நீங்க நோட் பண்ணி வச்சுங்க, கட்டாயம் நடக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 6இல் நம்ம நட்சத்திராதிபதி வரக்கூடிய ஜாதகர் கொண்டு 6ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா நமக்கு எவ்வளவு கடன் இருக்குதோ அது மடங்கு 10 மடங்கு அவர்கிட்ட கடன் இருக்கும். அந்த கடன், அந்த வியாதி, அதை சார்ந்த பிரச்சனை, இதுக்கு என்ன மருந்து, இதுக்கு என்ன சொல்யூஷன் கேட்குறீங்க ஏன்னு கேட்டோம்னா நம்ம என்ன கடவுளை கும்பிட்றோமோ அதை சொல்லுங்க, அவங்க கும்பிடுவாங்க. அவன் பிரச்சனை தீர்ந்தா தான் நம்ம பிரச்சனை தீரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திராதிபதி ஜோசியம் சொல்றவர் நட்சத்திராதிபதி வரக்கூடிய கண்ணு 7வது வீட்டுல இருக்குன்னு வச்சுங்க, எப்படி இருப்பான்னு கேட்டீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட வேலை செய்றீங்களா, அல்லது யாருக்காவது பொண்ணு பார்த்து கொடுத்துருக்கீங்களா, அல்லது இன்னும் பெண்ணு பார்த்துட்டு இருக்கிறீங்களா, திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்கறீங்களான்னு கேட்டோம்னா அது அப்படித்தான் இருக்கும். ஆனா அந்த காலகட்டங்கள்ல வந்து ஒருத்தர் ஒரு பெண்ணு இருக்குதுன்னா அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா போய் மாப்பிள்ளை வீட்டில் கேட்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தர் மீடியேட்டர் மூலியமா சொல்லுவாங்க. ஆனா நீங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐயா உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல வந்து நான் இருக்கிறேன், நான் போய் அலைய முடியாது, நீங்க எனக்கு பதிலாக நீங்க ஒரு பொண்ணை பாருங்க, அது மூலியமா உங்களுக்கு வருமானம் வரும், இது புண்ணியமா செய்யுங்கன்னு சொல்லுங்க. ஜோசியருக்கும் புண்ணியம், ஜோசி கேட்கறவங்களுக்கும் புண்ணியம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட நம்மளுடைய நட்சத்திராதிபதி 8ஆம் இடத்துல இருக்குது. 8ங்கிறது என்ன கேட்டீங்கன்னா ஏணி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே நம்பி ஏணியை வந்து ஒரு பரிகாரம் பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பாக்கி போயிட்டே இருப்பாங்க, திரும்பி பார்க்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு நம்ம தேடுவாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட 8வது வீட்டில் நம்ம நட்சத்திராதிபதி இருந்தா என்ன, நான் சொல்ற பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க, ஆனால் நீங்க என்னை மதிக்க மாட்டீங்க, இன்னொரு 10 வருஷம் 8 5 40 வயசுக்கு அப்புறம் தேடுவீங்க அப்படிங்கிற சொல்லணும். அப்படி 40 வயசு கடந்தவராக இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஐயா இது வரைக்கும் நீங்க வந்து ஒரு ஜெயில் வாழ்க்கையா இருந்தீங்க, இனிமேல் நான் சொல்ற வழிபாட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, ஏன்னா நானும் அப்படித்தான் இருக்கிறேன், எங்க அப்பா எங்க அம்மா என்னை மதிக்கிறது இல்ல, என்னடா வருமானம் இல்லாத ஜோசி தொழில் நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி நீங்களும் வந்து வருமானம் இல்லாத தொழில் நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க சொல்லுங்க, சரியா இருக்கும். அடுத்தது வந்து 9. நம்ம நட்சத்திராதிபதி வரக்கூடிய வாடிக்கையாளர்ல 9வது வீட்டில் ஆரம்பிக்குது. என்ன செஞ்சிருப்போம் ஐயா? சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா மேல அன்பு வச்சிருப்பீங்க, பந்தவாசம் வச்சிருப்பீங்க, பேரை கெடுக்காத அளவுக்கு வாழ்ந்துருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோ அம்மாவோ அண்ணன் தம்பியோ சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க யாரை குருமாரா நம்புறீங்களோ அவங்களுடைய பாதத்தை வச்சு நீங்க வீட்டில் கும்பிடுங்க. அப்படி இல்லைன்னா பெருமாளுடைய பாதத்தை தினந்தோறும் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த 108 அவதாரங்கள்ல ஏதாவது ஒரு அவதாரங்கள் அடிப்படையில் நீங்க பெருமாளை போல தனவானா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுங்க, அது சரியா இருக்கும். அடுத்தது வந்து வாடிக்கையாளர்கள் வந்து 10ல நம்ம நட்சத்திரம் இருக்குது. அப்ப தொழில் மாற்றுவாங்க. வர்றவங்க டைரக்டா சொல்லிருங்க, ஐயா நீங்க தொழிலை பத்தி கேக்குறீங்க, தொழிலை மாத்திட்டு இருக்கிறீங்க, நானும் ஆபீஸ் மாத்திட்டு இருக்கிறேன், நீங்களும் தொழிலை மாத்திட்டு இருக்கிறீங்க, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆபீஸ் தேடுவோம் சொல்லுங்க, சரியா இருக்கு இல்லைங்களா?
சக்சஸ் தங்கபாண்டி ஏகட்டில் கற்றுக்கிறீங்க, பாராட்டுக்குரிய விஷயம்.
இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நானுமே வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்தனமா ஆபீஸ் போட்டு உட்கார்ந்தா நம்மளை மதிப்பாங்கன்னு நினைச்சு நானும் அந்த வேலை செஞ்சேன். அப்புறம் தான் தெரியுது இது உட்கார்ற வேலை இல்லை, ஏன் உடம்புல ஓடிட்டு இருக்கிறது சந்திரனுடைய பிளட்டு. 2 நாளைக்கு ஒருக்கா 2 நாளைக்கு ஒரு ஊர் விட்டு ஊர் போனோம்னாத்த இந்த மாதிரி மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒரு 60 வயசுக்கு அப்புறம் என்னால முடியலன்னு உட்கார்ந்துட்டோம்னா அப்புறம் தேடுவாங்க. அப்ப ஜோசியத்தை ரத்தம் ஓடுதே இல்லையோ மனசு ஓடிட்டே இருக்கு. ஸோ இங்க வந்திருக்க அத்தனை பேர்த்துக்குமே நட்சத்திரங்கள் இருந்தாலும் கூட A blood group, B blood group, A B O இது அப்படியே கேரட் வாரியா பிரிங்க. ஒரு தடவை என்கிட்ட செக் பண்ணுங்க. குறுகிய காலத்துல மிகப்பெரிய ஒரு கிங் மேக்குங்கிறத உருவாக்கி நம்ம தமிழ்நாடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிடர் அறக்கட்டளைக்கு போனோம், நாங்க ஸ்டார் ஆனோம். அதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசானா உருவாக்குறதுக்கு தான் நம்ம ராஜா சங்கம் நடத்திட்டு இருக்கிறாருங்கிறத இந்த இடத்துல தெரிவிச்சுட்டு, அடுத்தது வந்து 11 சீக்கிரம் முடிச்சிடுறேங்க. 11 அப்படிங்கிறது மூத்த சகோதரன் சொல்லுவோம். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாவது திருமணம் நடந்துச்சான்னு கேளுங்க, கட்டாயத்தில் இருக்கும். செய்த அதாவது குடும்பம் செஞ்சுட்டு பிரிஞ்சு வாழ்ந்துருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூத்த மகனாலேயோ அல்லது முதல் தாரத்தினாலேயோ உங்களுக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லுங்க, அது சரியா இருக்கும். முதல் சொத்து விரயம் பண்ணியிருப்பேன்னு கேளுங்க, அதுவும் சரியா இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம், இதுதான் லாஸ்ட் ஸ்தான்ஸ். 12ஆம் இடத்துல உங்களுடைய நட்சத்திர அதிபதி இருக்கிறார். 12ங்கிறது என்ன கேட்டீங்கன்னா உயிரையும் உடலையும் பிரிக்கிறது. ஸோ அந்த குடும்பத்தில் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா 12 வயசுக்கு அப்புறமோ 12 வயசுக்கு உள்ளாரவோ தகப்பன் தாய் பிரிஞ்சு வாழ்ந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உயிர் சேதம் நடந்திருக்கும். அல்லது தாய் தந்தை பிரிந்தவருடைய குடும்பம்னு சொல்லுங்க, அது சரியா இருக்கும். ரெண்டாவது வந்து குடும்ப நல மருத்துவர்கிட்ட நீங்க போனீங்கன்னா கேளுங்க. அப்படி இல்லைன்னா குடும்ப கட்டுப்பாடு பண்ணீங்கன்னா கேளுங்க, அது சரியா இருக்கும். ஏன்னா குடும்பங்கிறது 12, அது கட்டுப்பாடு. அந்த காலகட்டங்கள் அது இல்லாதனால தான் 16 குழந்தைகளை பெற்றுக்கிட்டாங்க. ஆனா இப்ப வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குடும்பம் அப்படிங்கிற கட்டுப்பாடு நம்மளுடைய 12ஆம் இடத்துல போய் நம்ம நட்சத்திரம் இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா உங்க குடும்பத்துக்குள்ள இதெல்லாம் நடந்திருக்குது, இதை நீங்க சரி பண்ணக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு. அப்படி இல்லைன்னா குடும்ப நல மருத்துவருக்கு போய் நீங்க உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க, அங்க குடும்ப கட்டுப்பாடு பண்றவங்களுக்கு ஏதாவது பொருள் உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா அவங்க வாழ்வாதாரம் சூப்பரா மாறும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு நல்கி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா ஃபோன் நம்பர், என் பேர் தாரா மகேஷ்குமாருங்க. தாரா மகேஷ்குமார். இதுல இன்னொன்னு கேட்டீங்கன்னா தாரா மகேஷ்குமார்னு வச்சது வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நயன்தாரா மீட் பண்ண போறீங்களான்னு ஒரு கேள்வி வந்துட்டு இருக்குது எனக்கு. நல்ல விஷயம், நயன்தாரா இந்த இடத்துக்கு கூட்டு வந்தோம்னு இன்னும் நல்லா தான் இருக்குங்க. அப்ப ஜோசியம்ங்கிறது எல்லாத்துக்கும் தேவைப்படுது. என்னோட தொலைபேசி எண்கள் பார்த்தீங்கன்னா 850 897 3007 3007. எப்போ வேணாலும் நீ கூப்பிடலாம். சந்தேகம் கேட்க கேட்க நான் அப்ப சொல்ல சொல்லத்தான் நான் ஜோசியராக முடியும். நீங்க கேட்க கூச்சப்பட வேண்டாம், நான் சொல்ல கூச்சப்பட மாட்டேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புங்க ஐயா. ஐயா வந்து 5 நிமிஷம் தான் கேட்டார், வேணா கால் மணி நேரம் பேசிட்டார். இருந்தாலும் சிறப்பான பாயிண்டுகளை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய நமது மதுரையைச் சேர்ந்த பிரகாஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
முன்னாடி முன்னாடி போயிரு. ஐயா இல்லைங்க, பரவாயில்ல இல்லைங்க. 12 பாவத்தார் நீங்க போயிட்டு துல்லியமா.